ரஜினிகாந்தின் ராகவேந்திரா திருமண மண்டபம் ரஜினி ரசிகர்களின் புனித தலமானது இன்று. 12 ஆண்டுகளுக்கு பிறகு தனது ரசிகர்களை சந்தித்த ரஜினிகாந்த் பாபா முத்திரையுடன் வெண் தாமரையையும் இணைத்து தனது அரசியல் சின்னத்தை ரசிகர்களிடம் அறிமுகப்படுத்தினார்.
அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நான் அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்க அந்த மாதிரி ஆளுங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன்.
கடவுளோட கட்டளை, கடவுளோட கட்டளை, கடவுளோட கட்டளை. அவர் தமிழ்நாட்டை ஆண்டே தீரணும்.
இன்றைக்கி தமிழ்நாட்டு வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல தலைவரை இழந்து வாடுறாங்க. அந்த இடத்த வந்து ரஜினால தான் நிறைவேற்ற முடியும், தலைவர்னால தான் நிறைவேற்ற முடியும்னு எல்லோரும் விருப்பப்படுறாங்க.
ராமருக்கு 5 கிரகம் உச்சத்தில் இருந்தது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் 5 லக்னம் உச்சத்திலே இருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இது வரைக்கும் பல அரசியல் தலைவர்கள் அவர் கண்ணசைச்சா போதும், பல அரசியல் தலைவர்கள் கூட்டணி பேசுறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனால் தலைவர் வந்து மௌனம் ஒன்றுமே வந்து எங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ தற்போது வந்து ஒரு சூட்சமாக எங்களுக்கு சொல்லியிருக்கார்.
அரசியல் வாராரு, வந்துட்டார், வாராரு, வெற்றி பெற்றார்.
இன்னைக்கு தமிழக அரசியலை பொறுத்து பார்த்தீங்கன்னா உதயசூரியனை காட்டும் 5 வரல காட்டுவாங்க, ரெட்டலையை காட்டினா 2ஆ காட்டுவாங்க, காங்கிரஸை காட்டினா எப்படி காட்டுவாங்க. அடுத்தபடியாக ஒரு இது வருதுன்னா இந்த முத்திரை தான்.
பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு கூட்டணியின் பலமாக இருக்கிறதுக்காக இது ஒரு உந்துதலாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
முதல்வர் ஆவார். ஆனால் அதுக்கும் சொல்லி பிஜேபிக்கோ எதுக்குமே இவர் போகக்கூடாது. தனிப்பட்ட முறையில் வரணும், தனியாக ஆள் வரல, மாற்றமே இல்லை.
ஆண்டவளை கட்டளை இடுவார், அரசியலுக்கு வருவார், மக்களை காப்பாற்றுவார், மக்கள் தமிழ்நாடு செல்வாக்காக இருக்கும்.
இதே அவர் லேட்டு, ஆனால் இந்நேரத்துக்கு அவர் சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கணும்.
ஜெயலலிதா, கருணாநிதி இல்லாத தமிழக அரசியல் களத்தில் தனது அரசியல் சக்தியை நிச்சயம் சோதித்து பார்ப்பார் ரஜினிகாந்த். கபீஷ் பாலகிருஷ்ணனுடன் ஷேக் பரீத், ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.